ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back our certified car 74. இன்னும் நம்ம வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குளித்தலை டு தேங்காய்பட்டினம் போகிற ரூட்டில் இருக்கக்கூடிய ஷாரோன் ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். இவங்களோட ஷாப் பார்த்தீங்கன்னா குளித்தலையிலேருந்து தேங்காய்பட்டினம் போகிற ரூட்ல காப்பக்காடுங்கிற ஊர்ல தான் வந்து இவங்களோட ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஃபுல்லாவே பஜாஜ் பிராண்டட் டீசல் ஆட்டோ மட்டும் தான் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மார்த்தாண்டம் சரௌண்டிங்ல உள்ள மக்கள் மட்டும் தான் லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருக்க ஆட்டோ கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னா லைன்ல பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைன் அப்ல பார்க்கக்கூடிய வண்டி என்ன பாத்தீங்கன்னா ஒரு பியூர் ஓன் போர்டு கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டீசல் ஆட்டோ பத்தி தான் பார்க்க போறோம். இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எக்ஸ்டீரியர்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இன்டீரியர் சீட்லாம் புதுசாக தான் போட்டிருக்காங்க. இதோட டாப் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அது போக இதோட மூணு டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 90%க்கு மேலே வந்துடும். இதோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இது ஒரு லைஃப் டாக்ஸ் ஆட்டோ தான். இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1,10,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்க போற ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 75 local registration உள்ள ஆட்டோ தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2024 செப்டம்பர் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் லைவ்ல இருக்கும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இந்த வண்டியோட டாப்ல பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கேரியர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வண்டி எடுத்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட தேவை வேண்டிய அவசியமே இருக்காது. ஆட்டோட ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபாக் லேம்ப்லாம் வச்சிருக்காங்க. இந்த ஆட்டோட பெர்மிட் பார்த்தீங்கன்னா 2029 ஜனவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம்.
நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்க போற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா TN 75 P 4276 Marthanda ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்டோ தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை. இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர் சீட்டும் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லை. இந்த வண்டியோட ரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம். இந்த ஆட்டோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலே வந்துடும். ஆட்டோட ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபாக் லாம்ப்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு இந்த வண்டிக்கு. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 பிப்ரவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். இதோட பெர்மிட் பார்த்தீங்கன்னா 2028 9ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 75 Marthanda ரெஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள ஒரு டீசல் ஆட்டோ தான். இந்த ஆட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் லைவ்ல இருக்கும். ஆட்டோவோட ரியர் இன்டீரியர் சீட் பார்த்தீங்கன்னா எல்லாமே குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க. இந்த ஆட்டோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 85,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைன்ல பார்த்துருக்கக்கூடிய ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 75 Marthanda ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஆட்டோ தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எக்ஸ்டீரியர்ல பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை.
இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 மே வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த வண்டியோட பெர்மிட் பார்த்தீங்கன்னா 2026 மார்ச் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இந்த ஆட்டோவோட ரியர் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% மேலே வந்துடும். ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 90% மேலே வந்துடும். நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் அந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்க போற ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு டீசல் ஆட்டோ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆட்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 7 ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஆட்டோவோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் வராது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 மார்ச் வரைக்கும் லைவ்ல இருக்கும். இது ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி தான். ரியர் டயர் கண்டிஷன் பாருங்க, ஒரு 50% இருக்கும். ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பாருங்க, ஒரு 90%க்கு மேலே இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 65,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்க போற ஆட்டோ பார்த்தீங்கன்னா TN 75 Marthandam ரெஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள ஒரு டீசல் ஆட்டோ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனா இருக்குது. இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்டீரியர் சீட்லாம் பாருங்க, குஷன் சீட் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர்ல எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஆட்டோட பெர்மிட் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி வரைக்கும் லைவ்ல இருக்கும். ஆட்டோவோட டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ண ஒரு பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க.
நம்ம இது வரைக்கும் வீடியோல பார்த்த ஆட்டோட பிரைஸ் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, கண்டிப்பா நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ஏதாச்சும் டீடைல்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுனா கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெளிவுபடுத்துங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவோம். நீங்க செகண்ட் ஹேண்ட்ல ஆட்டோ தான் பார்த்துருந்தீங்கன்னா நம்மளோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட் ஹேண்ட்ல ஆட்டோ தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்கள ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். Thank you. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஷாரோன் ஆட்டோ கன்சல்டிங் ஓனர் கிட்ட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சார், ஒரு சில வேர்ட் நீங்க பேசுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஷாரோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்து GS Godwin பேசுகிறேன். நம்ம auto consulting, Sharon auto consulting வந்து காப்புக்காடு ஜங்ஷன்ல இருந்து ஒரு 100 மீட்டர் டிஎம்பி ஆப்போசிட் முன்னாடி தான் இருக்குது. டிஎம்பி பேங்க் ஆப்போசிட் முன்னாடி. இங்கே வந்து நம்ம பிராண்டட்டாக பண்ணிட்டு இருக்கோம். பஜாஜ் டீசல் ஆட்டோ மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைவான விலையில கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு முறை வந்து பாருங்க, பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க விலைக்கு எங்களுக்கு நிறைவா தர முடியும். லோன் வசதி வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மார்த்தாண்டம் பகுதிகளுக்கு மட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தூரத்துல இருந்து வரவங்க தயவு செஞ்சு ரெடி கேஷுக்கு வர்றது மாதிரி வாங்க. ஏன்னா இங்க ரொம்ப தூரமா போனா பண்ணி கொடுக்க மாட்டாங்க லோன் வசதி. மற்றபடி திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் 9 மணி முதல் 6 மணி வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கு. நம்பிக்கையை வாங்க, வாகனத்தை சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. நன்றி.